தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் மீது பரப்பப்படும் அவதூறுகளுக்கு பதிலடி கொடுத்த கிஷோர் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சில தினங்களாக நாம் தமிழர் கட்சியுடைய பல ஆடியோக்கள் வெளியீடு அப்படின்னு சொல்லிட்டு இணையத்தில் உலாவ விடுவதை பார்க்க முடிகிறது. இது ரொம்பவும் கேவலமான ஒரு அரசியல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த அரசியலை முன்னெடுக்கக்கூடிய அந்த தனி நபர்கள் யார் அப்படிங்கிறதும் நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த விஷயத்தை பரப்பி இதன் மூலியமாக நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சிந்தனை கொண்டவர்களாகத்தான் அந்த குறிப்பிட்ட நபர்கள் இருக்கிறார்கள். தற்போது கிஷோர் கே சுவாமி அவர்கள் அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில், சீமான் ஊர் பக்கத்திலிருந்து வந்திருக்கும் ஒரு சராசரி மனிதன், எல்லோருக்கும் இருக்கும் ஆசை, கோபம், ஈர்ப்பு என்பது அவருக்கும் இருக்கும். இங்கே தலைவர்கள் நான்கு சுவருக்குள் பேசிக்கொள்வதும் பயன்படுத்தும் வார்த்தைகளையும் வைத்தே ஒருவரை மதிப்பீடு செய்ய வேண்டும் என்றால் ஒரு அரசியல் தலைவர் கூட தேற மாட்டார்கள். அது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும். நான் அறிந்தவரை அரசியலில் சீமான் ஒரு வெள்ளந்தியான மனிதர். தனிப்பட்ட உரையாடல்களை பொதுவெளியில் பகிர்ந்து அரசியல் செய்வதுதான் கேவலம். அது எந்த அளவிற்கு கேவலம் என்றால் சீமான் பேசியதை விட அது அசிங்கம் என அவர் பதிவு செய்திருக்கார். தற்போது நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல ஆடியோக்கள் வெளியீடாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. அது முழுக்க முழுக்க கட்சிக்கான அந்த நற்பெயரை கெடுக்கும் விதமாகத்தான் இருக்கிறது. இப்படியே போனால் நாம் தமிழர் கட்சியில் நீடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பலரும் வந்து பார்த்திங்கன்னா, நான் இது இதன் பிறகு நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி ஆதரவு தெரிவிப்பது, நான் இனி தெரிவிப்பதாக இல்லை அப்படின்லாம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாலும் முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் இதை செய்ய சரியான ஒரு நபர் என நம்பிக்கொண்டு இன்னும் அனைத்து தம்பி தங்கைகளும் அவர் பின்னாடி இருப்பதற்காகத்தான் நின்றுட்டு இருக்காங்க. இதில் பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி அடங்கியிருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வெளிவரும். இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களின் முகமும் ஏற்கனவே இணையத்தில் கிழிக்க வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில தினங்களுக்குள் எல்லாருக்கும் வெளிப்படையாகவே அவர் யார் அப்படிங்கிறது நிச்சயம் தெரியும் நான் நம்புகிறேன். இந்த விஷயத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் பக்கம் நின்று நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் ஆதரவோடு இருக்க போகிறீங்களா, இல்லை இதையெல்லாம் நம்பி நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்ப்பு தெரிவிக்க போகிறீங்களாங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.